சொந்த வரிகள் சும்மா ஃபன்னுக்கு படிக்கிறோம் நாங்கள். தேடி தேடி நன்மைகள் ஓடி வந்து நினைக்குமா மனதையே மனதையே மனதையே. நாடி வந்த உண்மைகள் கோடி எங்கு மோடியே அணைக்குமா இருளையே இருளையே இருளையே. சிந்தையில் புது சிந்தனை வந்ததால் சொல்லிலே செல்வமும் பிறந்ததோ வெள்ளமாய் வெள்ளமாய் வெள்ளமாய். தேடி தேடி நன்மைகள் ஓடி வந்து நினைக்குமா மனதையே மனதையே மனதையே. நாடி வந்த உண்மைகள் கோடி எங்கு மோடியே அணைக்குமா இருளையே இருளையே இருளையே. பாதையில் நின்ற வேளையில் கதையை கட்டியே கூட்டியே சென்றது வேடிக்கை வாடிக்கை யாடிக்கை எது வாடிக்கை. தேடி தேடி நன்மைகள் ஓடி வந்து நினைக்குமா மனதையே மனதையே மனதையே. நாடி வந்த உண்மைகள் கோடி எங்கு மோடியே அணைக்குமா இருளையே இருளையே. வாடிக்கை அது வாடிக்கை வாடிக்கை அது வேடிக்கை. நன்றி, வணக்கம்.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறே மனமே. நீ இல்லாமல் வாழும் வாழ்வுதான் மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறே மனமே. எங்கே நீ இல்லாமல் வாழும் வாழ்வுதான் ஏனோ. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறே மனமே. உறக்கமில்லாமல் அன்பே நான் எங்கு மேற்கும் போதும் இரக்கமில்லாமல் என்னை நீ வாட்டலாமோ நாளும். வாடை காலமும் நீ வந்தால் வசந்த காலம், கொதித்திருக்கு கோடை காலமும் நீ வந்தால் குளிர்ச்சி காணலாம். என்னாலும் தனிமையே எனது நிலைமையோ, என் துன்ப கவிதையோ கவிதையோ. லா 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 லா. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறே மனமே. எங்கே நீ இல்லாமல் வாழும் வாழ்வுதான் ஏனோ. ஒரு பொழுதேனும் உன்னோடு சேர்ந்து வாழணும். உயிர் பிரிந்தாலும் அன்பே என் மார்பில் சாயணும்.
ஆ போடு.
மாலை திங்களங்கும்.